அரைக்கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து உள்ளது. இரும்பு சத்து தான் ஹீமோகுளோபின் உருவாக்கத்திற்கு அடிப்படை. ஹீமோகுளோபின் தான் நம் உடலுக்கு ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. மேலும் இதில் உள்ள தாமிரம் சத்து இரும்பை சரியாக உடலில் பயன்படுத்த உதவுகிறது. இதனால் புதிய சிவப்பு இரத்த அணுக்கள் உருவாகி இரத்த உற்பத்தி அதிகரிக்கிறது. அதேபோல் வைட்டமின் பி நைன் கூடுதல் இரத்த அணுக்களை உருவாக்க உதவுகிறது. இதனால் உடலில் இரத்த சோகை நீங்கி உடல் சக்தி மிக்கதாக ஆகிறது. அரைக்கீரையில் உள்ள நார்ச்சத்து குடலில் இருந்து நச்சுப் பொருட்களை வெளியேற்றி செரிமானத்தை சீராக்குகிறது. குடல் சுத்தமாக இருந்தால் இரத்தம் சுத்தமாக இருக்கும். இரத்தத்தில் நச்சுக்கள் குறைந்தால் சருமம் பிரமா பிரகாசமாக இருக்கும். உடலில் சோர்வுகள் குறையும். மேலும் அரைக்கீரையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் இரத்தத்தில் உள்ள நச்சு மூலக்கூறுகளை கட்டுப்படுத்தி இரத்தத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இரத்த சோகை என்பது நமது சமுதாயத்தில் பரவலாக காணப்படும் ஒரு நோயாக இருக்கிறது. குறிப்பாக பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். அரைக்கீரையில் உள்ள இரும்பு சத்து, தாமிரம் மற்றும் போலட் என்ற சத்துக்கள் இரத்த சோகையை எளிதில் நீக்கக்கூடியது. ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது. இரும்பு சத்தை மேம்படுத்தும் திறனை உள்ளது. போலட் என்ற சத்து புதிய இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. பொட்டாசியம் உடலில் உள்ள அதிக சோடியத்தை, அதாவது உப்பை வெளியேற்றுகிறது. உயர் இரத்த அழுத்தம் குறைகிறது. அரைக்கீரை இதய ஆரோக்கியத்திற்கும் நல் நன்மை பயக்கிறது. அரைக்கீரை இரத்த உற்பத்தி, இரத்த சுத்தம், நீக்கம், இரத்த கட்டுப்பாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. நீக்குகிறது. எலும்புகளை வலுமா வலுவாக வைத்திருக்கிறது. சருமத்தை இளமையாகவும் வைத்திருக்கிறது. நோய் தொற்றுகளை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உணவில் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுறுசுறுப்பாகவே இருக்கும்.